மாணவர்கள் மகிழ்ச்சியா இருப்பது நட்பிலா உறவிலா? நடுவில் ஒரு அம்மா நிக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் லேடி கோபிநாத். கோபிநாத்தை விட சூப்பரா பண்ணுவாங்க. நீங்க ஒவ்வொரு சமயமும் நல்லா கை தட்டினீங்கன்னா இன்னும் சூப்பரா பண்ணுவாங்க. கோபிநாத் எல்லாம் பின்னால தள்ளக்கூடிய அளவுக்கு இந்த லேடி கோபிநாத் இந்த நானானியா நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க இருக்காங்க. வந்து உட்கார்ந்துருக்க சிங்கங்கள்லாம் எங்களுடைய சிங்கங்கள். நாங்க யாருமே ஆசிரியர்கள் யாருமே அவங்களுக்கு எந்த கருத்துமே வழங்கல, எல்லா கருத்தும் அவங்களுடைய கருத்தா. அதனால அவர்களாக தயாரித்து அவர்களாக பேசுகிறார்கள். நாங்க பின்னால இருந்து லைட்டா டியூன் மாத்திரம் தான் பண்ணோம். ஒரு அருமையான நிகழ்ச்சி உங்களை மகிழ்விப்பதற்காக.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பள்ளியில கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு சிறப்பு விவாத நிகழ்வு நடைபெற உள்ளது. தலைப்பு: மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது உறவிலா நட்பிலா? உறவு என்னங்க உறவு, நட்பு தான் கடைசி வரைக்கும் கை கொடுக்கணும் இந்த அணியினரும். ஆயிரம் நண்பன் வருவான் போவான், உறவு தான் ரத்த சொந்தம்னு இந்த அணியினரும். ரெண்டு அணிகளும் அனல் பறக்க பேச அதுல நம்ம கொஞ்ச நேரம் குளிர் காய்வோம். நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கிறதே உறவுகளோட தான். அதனால உறவு என்னும் அணியில இருந்து முதலாவதா பேச வராங்க.
ஏங்க, இப்ப நம்ம ஒரு விசேஷத்துக்கு போறோம்னு வைங்க, அங்க இருபது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறத விட நாலு சொந்தக்காரங்க இருந்தாதாங்க அந்த சபைக்கே மரியாதை. நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்து பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்துருந்து யாருங்க? ஃப்ரெண்ட்ஸா? உறவு தானுங்க. இப்போ நம்ம ஒரு குழப்பத்துல இருக்கோம்னு வைங்க, நம்ம மூத்தவங்க கிட்ட கேட்கும் போது தாங்க அதுக்கு ஒரு நல்ல தீர்வே கிடைக்குது. இதுவே நம்ம கூட சுத்திட்டு இருக்கான் பாருங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ், அவன்கிட்ட போய் கேட்டோம்னு வைங்களேன், அவனே ஆயிரம் குழப்பத்துல இருப்பான், நம்மளையும் சேர்த்து குழப்பி விட்டுருவான். அதனால என்னைக்குமே உறவு தாங்க உயர்ந்தது.
அது என்னமோ உண்மைதாங்க. நம்மளே ஒரு குழப்பத்துலதான் இருப்போம். அவன்கிட்ட போய் சொன்னா ஒரு குழப்பத்தை ஒன்பது குழப்பமாக்கிடுவான். இதுக்கு நட்பு அணி என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
அக்கா, அவங்க சொன்னாங்க ஒரு சபைக்கு நாலு சொந்தக்காரங்க போதும்னு. ஆனா அதே சொந்தக்காரங்க தான் நம்ம அவங்கள விட ஒரு படி மேல வளர்ந்துட்டா போதும், இது எப்படி நம்மளை விட மேல வளர்ந்தான், இவனை எப்படி மட்டம் தட்டலான்னு யோசிப்பாங்க. முதல் நாள் ஒரு எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு விட்டு உருட்டுவாங்க. நாலாவது நாள் மந்திரிச்ச மரத்தையே வீட்டு முன்னாடி வச்சிருவாங்க. இதுதான் அவங்க பண்ற நாலு நல்ல விஷயமே. ஏன் இப்ப நான் சொந்தக்காரங்க விசேஷத்துக்கு போறேன், அங்க எனக்கு வரவேற்பு கூட என்கிட்ட காசு இருக்கா இல்லையான்னு பார்த்துதான் வரும். நான் பணக்காரனா இருந்தா அடடே வாங்க ஒரு நாலு நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இதே நான் ஏழையா இருந்துட்டேன்னா அவ்வளவுதான், இவன் எப்படா கிளம்புவான்னு உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா அவன் நான் வந்தா மட்டும் போதும்னு சொல்லுவான். என்கிட்ட காசு பணம் இருக்கான்னா பார்க்க மாட்டான். எங்க அம்மா எங்க ஃப்ரெண்டோட என் ஃப்ரெண்டோட அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இது என் பொண்ணோட ஃப்ரெண்டுங்க, என் பொண்ணு மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா சொந்தக்காரங்களுக்கு இப்படி சொல்ற மனசே வராது. என்னைக்குமே நட்பு தாங்கம்மா பெஸ்ட்.
அட அட ஆரம்பமே அமர்க்களமா இருக்கு. இதுக்கு உறவு என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
அக்கா, அவங்க சொன்னாங்க ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போனா ஃப்ரெண்டோட அம்மா அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்னு தான் எல்லாரும் இருக்காங்க. குடும்பம்னா ஆயிரத்தெட்டு குழப்பம் இருக்கதாங்க செய்யும். அந்த குழப்பத்துக்கான தீர்வு எங்க இருக்கு? குடும்பத்துக்குள்ளதான் இருக்கு. மூத்தோர் சொல்லும் முழு நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்னம்மா சொல்லுங்க.
நீங்களே ஏதாச்சும் பெஸ்டா யோசிச்சிருப்பீங்க, அதவே சொல்லிருங்களேன்.
அம்மா, நெல்லிக்காய் சாப்பிட்டீங்களா?
ஓ, சாப்பிட்டுருக்கனே.
அது எப்படி இருக்கும்?
சாப்பிடும் போது கசக்கும், அப்புறமா இனிக்கும்.
அதுதாங்க ஐயா, நெல்லிக்காய் சாப்பிட்டா ஃபர்ஸ்ட் கசக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சு பாருங்க, அது இனிக்கும். அதே மாதிரி பெரியவங்க சொல்ற சொற்கள் எல்லாம் சிம்பிளா நம்ம பிளேடு போடுறாங்கன்னு சொல்லிடுவோம். ஆனா அதை ஃபாலோ பண்ணி பாருங்களேன், வாழ்க்கையே இனிமையா இருக்கும். அதனால உறவு தாங்க தலை சிறந்தது.
குடும்பம்னா குறை இருக்கும் தான், ஆனா நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான்.
ஏங்க, அவங்க சொன்னாங்க நாம ஒரு குழப்பத்துல இருக்கும்போது நம்ம மூத்தவங்க கிட்ட போய் சொல்லும் போது அதுக்கான சரியான தீர்வு கிடைக்கும்னு. இப்பெல்லாம் யாருங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்கிறாங்க? நீங்களே சொல்லுங்க.
அது என்னமோ உண்மைதாங்க. வீட்டுக்கு போனோடனே ஆளாளுக்கு ஒரு போனை எடுத்து வச்சுட்டு தானே உட்காந்துருக்காங்க.
இப்போ திருக்குறளையே எடுத்துக்கோங்க. திருவள்ளுவர் அதுல ஒரே ஒரு அதிகாரத்துல மட்டும்தான் உறவை பத்தி சொல்லியிருக்காரு. ஆனா அஞ்சு அதிகாரத்துல நட்பை பத்தி மட்டுமே சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரே ஒரு அதிகாரத்துல நட்பை பத்தி சொல்லி முடிச்சிட முடியாதுங்கிறதுனாலதான் அஞ்சு அதிகாரத்துல நட்பை பத்தி மட்டுமே சொல்லியிருக்காரு. நம்ம உறவுகள் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து ஒரு விஷயத்த எதிர்பார்த்து தான் செய்யறாங்க. இப்போ சீர் செய்யறாங்க, அது எதுக்கு செய்யறாங்க? நாம அதை திருப்பி செய்வோம் அப்படிங்கிற சுயநலத்தோட தான் செய்யறாங்க. நம்மளுக்கு நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்காம எல்லா உதவியும் செய்யறதுன்னா அது நட்பு மட்டும்தான். நட்பு தாங்க சிறந்தது.
அது என்னமோ உண்மைதாங்க. நம்ம கிளாஸ் ஒர்க் நோட்டை கரெக்டா மெயின்டைன் பண்றோமோ இல்லையோ, சொந்தக்காரங்க மொய் நோட்டை கரெக்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க நமக்கு ஐயாயிரம் ரூபாய் செஞ்சிருந்தா நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிகமா வேணா செய்யலாமே தவிர குறைச்சலா செஞ்சுட்டோம். தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி இருக்கவங்க மூஞ்சி சுருங்கி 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 ஜீரோ வாட்ஸ் பல்பு மாதிரி ஆகி கடைசியில ஃபியூஸே போயிடும். இதுக்கு உறவு என்னங்க சொல்றீங்க?
அம்மா, நட்பை பத்தி அஞ்சு அதிகாரத்துல சொன்ன அதே திருவள்ளுவர் தான் கூடா நட்புங்கிற அதிகாரத்துல பத்து குறளை சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்றீங்களே அப்பா அம்மா கிட்ட சொல்லாத விஷயத்தெல்லாம் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவேன்னு. அப்பா அம்மா கிட்ட நல்ல விஷயங்களை சொல்லலாம். அது அப்பா அம்மா கிட்ட இருந்து மறைச்சு உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்கன்னா அது கண்டிப்பா நல்ல விஷயம் கிடையாது. என்னதான் சொந்தக்காரங்க நம்ம இந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா அந்த பக்கம் இவளுக்கெல்லாம் அந்த வாழ்க்கை பாரு அப்படின்னு சொன்னாலும் அப்படியெல்லாம் நாலு பேர் சொல்றதுனால தானுங்க நம்மளுக்கு வாழ்க்கையில இன்னும் முன்னேறணுங்கிற ஊக்கம் கிடைக்குது.
இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட இருக்கீங்க. நீங்க எந்த தப்புமே பண்ணாம உங்க ஃப்ரெண்டே எல்லா தப்பையும் பண்ணியிருந்தாலும் பாக்குறவங்க எல்லாம் சேர்க்க சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா உறவுல அப்படி சொல்ல முடியுமா? அதனால உறவுதாம்மா சிறந்தது.
அது என்னமோ உண்மைதாங்க. நீங்க தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டா கூட உங்க அம்மா அப்பா யாரு, உங்க அம்மா அப்பாவுக்கு போன் பண்ணிட்டு வந்தாலும் கேக்குறாங்க. உன் நண்பன் யாரு, போய் உன் நண்பனை கூட்டு வான்னு கேக்குறாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க பாக்கலாம்.
அம்மா, நமக்கு ஒரு நிறையோ குறையோ அதை சொல்றது நண்பன் மட்டும்தான். உறவினரா வந்து சொல்றாங்க சொல்லுங்க. என் கூட பிறந்தவங்களுக்கும் என் உறவினர்களுக்கும் எனக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, என்ன செஞ்சா இவங்க நல்லா இருப்பாங்க, இந்த மாதிரி எதுவும் தெரியாது. ஆனா எட்டு மணி நேரம் கூட படிக்கிற என் நண்பனுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. நான் கீழே விழுறேன்னா முதல்ல வந்து தூக்கி விடுறதும் நண்பன் தான். அதே நான் தவறான பாதையில போனா தட்டி கேட்பனும் நண்பன் தானுங்க ஐயா. ஐயா, உறவினர்கள் வீட்டுக்கு போனா சாப்பிட்டியா தான் கேட்பாங்க. ஆனா நண்பர்கள் அப்படி இல்லை. எதுவும் சொல்றதுக்கு முன்னாடி அள்ளி வாயில திரும்ப தானுங்க ஐயா நண்பன். ஐயா, நம்மளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால முடியும்னு சொல்ல நண்பன் இருந்தா தோல்விங்கிற வார்த்தைக்கே இடமில்லைங்க ஐயா. ஐயா, நமக்கு ஒரு நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கப்ப துணையா உறவினர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா எப்பவுமே துணையா நண்பர்கள் இருப்பாங்க ஐயா. எப்பவுமே நட்பே துணை தானுங்க ஐயா.
அட அட, நீங்க ஆயிரம் சொல்லுங்க, நட்பு தான் துணைன்னு சொல்லி சிறப்பா முடிச்சிட்டாங்க. உறவு என்ன உம்முன்னு இருக்கீங்க, ஏதாச்சும் பேசுங்க எந்திரிச்சு.
அம்மா அம்மா அந்த அணியிலிருந்து அத்தனை பேர் பேசினாங்க. படிக்க வச்சான்னு சொன்னாங்களா? கிடையாது. நம் பெற்றோர்கள் தான் நம்மளை படிக்க வச்சு நம்மளை காப்பாத்துறாங்க. தொட்டில ஆரம்பிச்ச உறவு ஆட வரைக்கும் நம்ம கூட வர்றது உறவு மட்டும்தான் ஐயா. அந்த அக்கா சொன்னாங்க, கீழே விழுந்தா தூக்கி விடுறது நண்பன் தானே. அந்த கீழே விழுவுறதுக்கு காரணமே அந்த நண்பன் தான். பின்னாடி இருந்து குழி பறிக்கிறதோ அந்த குழிக்குள்ள தள்ளி விடுறதோ அந்த நண்பன் தான். பட்டை என்பது வாழ்க்கை போல, காத்து என்பது நட்பு போல, கயிறு என்பது உறவு போல. பட்டை காத்து எவ்வளவுதான் வேகமா அடிச்சாலும் கயிறு இல்லைன்னா பட்டை எங்கேயாவது போய் கிழிஞ்சிரும். அதே போலதான் வாழ்க்கை. உறவு மட்டும் இல்லைன்னா நட்பு இருக்கிறதுல வாழ்க்கையே செஞ்சு போயிடும். அதனால உறவு தாங்க சிறந்தது.
தம்பி நண்பர்களால பல குழியில விழுந்து எந்திரிச்சு பாராட்டுக்கு இங்கிருந்து தம்பி ஏதோ சொல்ல வராரு.
அக்கா, நம்ம தம்பி சொன்னா குழிய பறிக்கிறது நண்பன் தான், அந்த குழிக்குள்ள தள்ளி விடுறது நண்பன் தானே. தம்பிக்கு என்னக்கா தெரியும் நட்பை பத்தி? நான் சொல்றேன் கேளுங்க. நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன், கெட்ட நண்பன். நண்பன்னாலே நல்லவன் தான். நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. இதுல உறவினர் கூட ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க. அவங்கள கையை விட்டு எண்ணிடலாம். ஆனா நண்பர்கள் அது மாதிரி இல்லை. நம்ம சேர்க்கிற வரையும் நண்பர்களை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு இடத்துக்கே போறீங்கன்னா கூட அந்த இடத்துல ஒரு பத்து பேர்த்த பார்த்து பழகுனீங்கன்னா அதுல ஒரு எட்டு பேர்த்த நம்மளால நண்பர்கள்னு சொல்ல முடியும். அதுல ஒருத்தர் கூட பார்த்து நம்மளால ஒரு உறவினர்னு சொல்ல முடியாது இல்லக்கா. இதுலேருந்தே தெரியுது நட்பு தான் சிறந்ததுன்னு. அதுவும் இல்லாமல் அப்துல் கலாம் ஐயா கூட சொல்லியிருக்காரு, money is a small coin, relation is a silver coin, but friendship is a gold coin சொல்லியிருக்காரு.
இதுல இருந்தே தெரியுதாக்கா நட்பு தான் சிறந்ததுன்னு.
தம்பி ரொம்ப சிறப்பா சொன்னாரு, கேட்டீங்களாப்பா? ஃப்ரெண்ட்ஷிப் is gold காயினா, நீங்க என்ன காயினு?
அக்கா, தங்கச்சி ஏதோ பெருசா பேசுனாங்க, எலுமிச்சை மரத்தை உருட்டி விடுறாங்க, மரத்தை கொண்டு வந்து நடுறாங்கன்னு. நட்போட ஒழுங்கை பத்தி நான் சொல்றேன்க்கா. அதாவது நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா இருந்தானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒருத்தன் மட்டும் முன்னேறலாம்னு நினைச்சிட்டானா கூட இருக்க மூணு ஃப்ரெண்ட்ஸும் தூக்கி விடவா பார்ப்பாங்க? கண்டிப்பா எப்படிடா இவனை தள்ளி விடலான்னு தான் பார்ப்பாங்க. அதாவது நான் செய்யாத ஒன்ன நீ எப்படிடா செய்யலாம்னு நினைக்கிறது நட்பு. நான் தான் செய்யல, நீயாச்சும் செய்யலான்னு நினைக்கிறான் பாருங்க, அதுதாம்மா உறவு. அது கூட பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல. நாம் நம்ம கூட சேர்ந்து நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சுத்திட்டு இருப்பானுங்க. அதுல நமக்கு முன்னாடி ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அஹ் நம்ம அவனுக்கு கால் பண்ணோம்னா, மாப்பிள்ள நான் முன்ன மாதிரி இல்லடா, நான் குடும்பஸ்தன் ஆயிட்டேன், இனிமேல் நான் வெளியில வர மாட்டேன்னு சொல்லுவான். அதோட விட்டா பரவாயில்ல, நீனும் அந்த நாலு வெட்டி பசங்களோட சேர்ந்துட்டு சும்மாதான் சுத்திட்டு இருக்கியான்னு கேட்பான் பாருங்களேன். அதாவது நம்ம கூட இருக்கும்போது நீ உயிரு, நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லுவான். அதே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் அவங்க கண்ணுக்கெல்லாம் வெட்டி பசங்களா மாறிட்டோம். இதனால நட்புக்கு வீட்டுக்குள்ள வர உரிமை இருக்கு, ஆனா வீட்டுக்குள்ளேயே தங்குற உரிமை உறவுகளுக்கு மட்டும்தாம்மா இருக்கு. அதனால உறவு தான் சிறந்தது.
தம்பி ரொம்ப அருமையான கேள்வி கேட்டாரு. திருமணத்துக்கு அப்புறம் எங்கப்பா போகுது உங்க உறவுன்னு யாராவது எந்திரிச்சு பதில் சொல்லுங்க.
அக்கா, இப்ப நம்ம வீட்லயே சோகமா உட்காந்துருக்கோம். அப்பா வந்து கேட்பார்ல, ஏன் தம்பி என்னாச்சு சொல்லு அப்படின்னு. இப்ப அப்பாட்ட அந்த சோகத்தை சொல்ல முடியாம நம்ம உட்காந்துருப்போம். அப்ப அப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, கவனிச்சிருக்கீங்களாக்கா? தம்பி என்ன உன் நண்பனா நினைச்சு சொல்லுப்பா அப்படின்னு. இதுல இருந்து என்னக்கா தெரியுது? அப்பாங்கிற உறவுக்கே தெரிஞ்சிருக்கு நட்பு தான் சிறந்ததுன்னு. இப்ப மகாபாரதத்திலேயே பாருங்கக்கா, கர்ணனை அவங்க அம்மா குந்தி தேவி தான் கைவிட்டாங்களே தவிர அவன் நண்பன் துரியோதனன் கைவிடலக்கா. அவரு தான்க்கா கர்ணன் கஷ்டத்துல இருக்கும்போது நாட்டை கொடுத்து மன்னனாக்கி அழகு பார்த்தாரு. இதை விட வேற என்ன நல்ல எடுத்துக்காட்டுக்கா வேணும் நட்புக்கு? நட்பு தான்க்கா சிறந்தது.
தம்பி ரொம்ப அருமையான எடுத்துக்காட்டு சொன்னாரு. பெற்ற தாய் கைவிட்ட நிலையிலும் பழகுற நட்பு கைவிடலையே, இதுக்கு உறவு நீங்க என்று என்ன சொல்றீங்க?
தம்பி சொன்ன மகாபாரதத்துக்கே வரேன். துரியோதனன் எதுக்குங்க கர்ணனுக்கு உதவி செய்தான்? ஏன்னா கர்ணன் கிட்ட இருக்கிற வீரத்தையும் சக்தியும் வச்சு பாண்டவர்கள் அழிக்க ஒரு சதி திட்டம் தீட்டினான். அதுக்கு அவனோட சுயநலத்துக்காக கர்ணனை ஒரு பகடக்காயா பயன்படுத்திக்கிட்டான். ஆனா அதே கர்ணன் சாக கிடக்கும் போது அவனோட தாய் தான் வந்து அவனுக்காக கண்ணீர் விட்டாங்களே தவிர அவன் நண்பன் வரலையே. அதனால உறவு தாங்க சிறந்தது.
இதுவும் சரிதான். மரண படுக்கையில இருக்கும் போது அவங்க அம்மாவும் தம்பியும் தானே கூட இருந்தாங்க, நண்பனா கூட இருந்தான்.
அக்கா, இப்ப தம்பி சொன்னதுக்கு நான் ஒரு அழகான கவிதை சொல்றேன், கேளுங்க. வாழும் வரை வாழ்க்கை, சிரிக்கும் வரை கண்ணீர், உதிரும் வரை பூக்கள், விடியும் வரை நிலவு, ஆனால் மரணம் வரை நட்பு. இதாங்கம்மா நட்பு.
அட அட, கவிதையில சொல்லி தம்பி பாரதியாரே மிஞ்சிருவாராட்டுக்கு. உறவு நீங்க தான் சொல்லுங்க.
அக்கா, அவங்க எல்லாம் சொன்னாங்க நட்போட சிறப்பை பத்தி. நான் சொல்றேன் உறவோட சிறப்பை பத்தி. அஹ் பலருக்கு வந்துட்டு பள்ளி வாழ்க்கையோட நட்புங்கிற உறவு முடிஞ்சிருது. அதுலயும் சிலருக்கு கல்லூரி வாழ்க்கையோட முடிஞ்சிருது. அது மாதிரி இல்லை உறவுங்கிறது. உறவு உயிரும் உணர்வும் கலந்ததுதான் உறவு. அந்த உறவோட இணைந்தது வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில நம்ம திரும்ப பிறப்போமா இல்லையா அப்படின்னு தெரியாது. அது வரைக்கும் நம்ம உறவை மகிழ்ச்சியா கொண்டு போவோம். அதனால உறவு தான் சிறந்தது நான் சொல்றேன்.
நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, எங்களுக்கு உறவு தான் முக்கியம்னு இந்த அணி சிறப்பா முடிச்சிருக்காங்க.
அக்கா, இப்ப பாத்தீங்கன்னா பூவோட குணமும் நட்போட குணமும் ஒண்ணு. சில பூ இருந்தாலும் வாசம் தரும், வாடினாலும் வாசம் தரும். நட்பு அது மாதிரிதான், இருந்தாலும் இருந்தாலும் இல்லைனாலும் நட்பு நட்பு தான். இதாங்க நட்பு.
தம்பி நட்பையும் பூவையும் ஒன்றுபடுத்தி ரொம்ப அழகா சொல்லிட்டாரு.
அக்கா, உறவு வந்து பனைமரம் மாதிரி. ஏன்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம இப்ப பராமரிச்சாலும் பராமரிக்காட்டியும் உண்டான பலன் தந்துகிட்டே இருக்கும். ஆனா நட்பு அப்படி இல்லைக்கா. நட்பு எப்படி தெரியுமா? பாக்கு மரம், தென்னை மரம், வாழை மரம் மாதிரி. அதை நம்ம சரியா பராமரிச்சா மட்டும்தாங்க உண்டான பலன் நம்ம கிட்ட தரும். இதுலயே தெரியுது உறவு தான் சிறந்தது.
நீங்க வெறும் நட்புக்கு பூவை தான் சொன்னீங்க. தம்பி மாநில மரமான பனை மரத்தையே ஒன்றுபடுத்தி சொல்லிட்டாரு.
அம்மா, நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நண்பனுக்கு வீட்டுக்கு வர மட்டும்தான் உரிமை இருக்கு, உறவனுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு தங்கிட்டு போக இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தான் நண்பனோட ஃபேமிலி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி வந்த கொஞ்ச நேரத்துல கிளம்புறதாமா நண்பன். ஆனா உறவுக்காரன் அப்படி கிடையாது, வந்து என்னென்ன பண்ணிட்டு போக முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் போவான். இதே மாதிரி எடுத்துக்கோங்களே, இப்ப நம்ம வீட்டுல கஷ்டமோ இன்பமோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களே, உறவு இருந்தா கண்டிப்பா சண்டை நடக்கும். அதையும் தாண்டி கடைசி வரைக்கும் வரவன் நண்பன் தானம்மா. சரி, பெருசா உறவு உறவுன்னு பேசிக்கிறாங்க. உறவுன்னா இந்த சில சொற்கள் ஏன்மா வந்தது? அஞ்சு வயசுல அண்ணன் தம்பிங்கிறான், பெருசா நானே அங்காளி பங்காளிங்கிறான். தனி குடித்தனம் முதியோர் இல்லம்னா எதுக்குமா வந்தது? முதியோர் இல்லம் அவன் உறவு தான் போய் சேர்க்குது, அவன் நண்பன் ஒன்றும் சேர்க்கறது கிடையாது. ஆனாலும் அந்த முதியோர் இல்லத்திலே புதுசா பிறக்கிறதாமா நட்பு. நட்பு என்பது மேகமலை களைவதற்கு வானம் தட்டி கொடுக்க தோழன் இருந்தால் வேதனை கூட சாதனையாகுமா? அம்மா, கடவுள் கொடுத்த உறவு இல்ல நட்பு, கடவுளுக்கே கிடைக்காத உறவுதாம்மா நட்பு. நட்பு தாமா சிறந்தது.
அடட, நட்பு அணி அடுத்தடுத்து கவிதை சொல்லி அமர்க்கலப்படுத்துறாங்க. நீங்களே ஏதாச்சும் கவிதை இருந்தா சொல்லுங்க.
அக்கா, இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்துல பூத்திருக்க பூதாங்க்கா நட்பு. ஆனா அந்த மரம் வந்து மேலும் வளரணும்னா அதுக்கு உறவு என்ற வேர்களால மட்டும்தான்க்கா முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு உறவு வந்து தண்ணி மாதிரிங்கக்கா. ஆனா நட்பு வந்து உமிழ்நீர் மாதிரி. உமிழ்நீர் வந்து நம்ம வாய்க்குள்ள எவ்வளவுதான் இருந்தாலும் அது வந்து நம்ம தாகத்தை தீர்க்கவே தீர்க்காதுங்கக்கா. அதனால உறவுதாக்கா என்றைக்குமே சிறந்தது.
உறவுங்கிறது தண்ணி மாதிரி, நமக்கு தண்ணி தான் ரொம்ப முக்கியம்னு தம்பி ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காரு.
அக்கா, எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் நட்பு அப்படிங்கிறது சிறப்பு தான். எனக்கு ஒரு கஷ்டம்னா அடுத்த நிமிஷமே உறவுக்காரங்கெல்லாம் not reachable தான். ஆனா என் நண்பன் பத்து மணிக்கு போன் பண்ணா கூட நான் இருக்கேன்டா மச்சான் ஓடி வருவான். அவன் தாங்க நண்பன். அக்கா, இப்ப நம்ம வீட்டுல கூட எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகிட்டா அங்க சண்டையே இருக்காது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்ல மட்டும் தான் ஈகோ இல்ல. நான் பெரியவன் நீ பெரியவன் ஏற்றத்தாழ்வு இல்ல, நாம் அப்படிங்கிற ஒற்றுமை மட்டும்தான் இருக்கும். அக்கா, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி நடத்துறாங்க. நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வந்துட்டு நடுவாசல்ல உட்காந்துட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு குத்தம் தான் சொல்லுவாங்க உறவினர்கள். ஆனா என் நண்பன் நண்பன் வீட அவன் வீடா நினைச்சிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்கக்கா. இத்தனையும் பேசிட்டு உறவுக்காரங்க மொத பந்தியில உட்காந்துட்டு சாம்பார் சாம்பார் ரசம் ரசம் பாயசத்தை ஊத்துனாலும் சண்டை தான் போடுவாங்களே தவிர அந்த எச்சரியை எடுக்க முன்வரது கூட என் நண்பன் தானக்கா. அக்கா, முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் கூட அவரோட ஸ்பீச்சுக்கு முன்னாடி என் அருமை நண்பர்களேன்னு சொல்லுவாரே தவிர என் அருமை மாமாக்களே என் அருமை சித்தப்பாக்களேன்னு சொல்ல மாட்டாரு. அக்கா, நான் என் ஃப்ரெண்ட்ஸும் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் உறவுதான் முக்கியம். நீங்கன்னா ஏன் சித்தப்பா மாமா பெரியப்பா எல்லாம் தனித்தனியா இருக்கீங்க? எல்லாம் ஒன்னா இருக்க வேண்டியதானே. அப்படி ஒன்னா இருந்தாதான் அந்த வீட்டுல மகிழ்ச்சியே இருக்காது. சண்டை சச்சரவு சொத்து பிரச்சனை கடைசியில வெட்டு குத்துல தான் முடியும். ஆனா நண்பர்கள் ஆனா நண்பர்கள் நூறு பேர் ஒரு விடுதியில தங்கினாலும் அங்க அன்பு அரவணைப்பு பாசம் மட்டும்தான் இருக்குமே தவிர அங்க வெட்டுக்குத்து இருக்காது. அதனால அதனால ஒரு மனிதனுக்கு உயர்ந்தது நட்பு தான்.
தம்பி சொன்னாரு, உறவுக்காரங்களை வெறும் குறை சொல்றதுதான் ஆவாங்க. உறவுல இருந்து ஏதாவது சொல்லுங்க, இப்ப உங்களை தான் சொல்றாங்க இவ்வளவு தூரம்.
அக்கா, அந்த காலத்துல பாட்டி சொன்ன கதையும் தாத்தா சொன்ன அறிவுரையும் நல்லதையும் கேட்டு வளர்ந்தாங்க. ஆனா இப்ப இருக்கவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போன் பேசுறேன், சேட் பண்றேன்னு சொல்லியே கெட்டு போறாங்க. இப்ப அந்த தம்பி சொன்னாரு, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பத்து மணினாலும் கூப்பிட்ட உடனே நண்பன் வருவான் அப்படின்னு. அப்பா அம்மா சொல்றத கேட்டு இருந்தா பத்து மணிக்கு என்னங்கம்மா பிரச்சனை வரப்போகுது? இப்போ ஒரு காது குத்து விழா நடக்குதுன்னா அந்த காது குத்து விழால ஆயிரம் நண்பர்கள் இருந்தாலும் தாய் மாமா மடியில வச்சு காது குத்துறது தானே வழக்கம்.
இப்ப நமக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம் அப்படின்னா நண்பன் வருவான், பாப்பா கவலைப்படுவானே தவிர நம்ம கூடவே இருந்து பாத்துக்கிறதே அப்பா அம்மா உறவுகள் தானேங்க. இப்ப நம்ம பள்ளியில திங்கக்கிழமை பிரேயர் நடக்கிறது வழக்கம். அந்த பிரேயர்ல கூட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, all Indians are my brothers and sisters தான் சொல்றோமே தவிர ஆல் இந்தியன்ஸ் are my ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லல. அதனால உறவு தாங்க எப்பவுமே சிறந்தது.
அது என்னமோ உண்மைதாங்க. தாய் மாமா சொந்தங்கிறது தொப்புள் கொடி சொந்தம். அதுக்கு ஏதாச்சும் ஈடாக முடியுமா?
அக்கா, நண்பர்கள் நாங்க காசு இருக்கா இல்லையான்லாம் பார்த்து பழக மாட்டோம். ஆனா உறவினர்கள் காசு இருந்தா மட்டும்தான் வருவாங்க. பப்ளிக் எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் ஒண்ணு வைக்கிறாங்கல்ல, அது அந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதுனவங்க கூட அவ்வளவு ஆர்வமா இருக்க மாட்டாங்க மார்க் தெரிஞ்சுக்க. ஆனா அவங்க உறவினர்கள்லாம் அவங்க அவங்க உறவினர்கள்லாம் ஒன்பதரைக்கு ரிசல்ட்னா ஒன்பது மணில இருந்தே போன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன மார்க் வந்துச்சா, எத்தனை மார்க் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம மார்க் வந்ததுக்கு அப்புறம் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, அந்த பத்து மார்க் எதுல போச்சு, ஏன் போச்சு, எப்படி போச்சுன்னு தான் கேட்பாங்களே தவிர ஏன் போச்சு எப்படி போச்சுன்னு தான் கேட்பாங்களே தவிர அந்த பாராட்டுற மனசு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வராது. ஆயிரம் தான் சொல்லுங்க, நட்பு தாங்க என்னைக்குமே பெருசு.
சொந்தக்காரங்க கிட்ட ரொம்ப மார்க்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்களாட்டுக்கு இவங்க.
அக்கா நானூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்தாலும் பாராட்டுற குணம் உறவுக்கு வர மாட்டேங்குதுன்னு அந்த அக்கா சொன்னாங்க. ஏன் வர மாட்டேங்குது? இப்ப பாராட்டினா அடுத்த தடவை இதுவே போதும்னு நினைச்சிருவாங்க. இதுவே இருக்கா பேசினா அடுத்த தடவை அந்த பத்து மார்க் விடக்கூடாதுன்னு அடுத்த தடவை ஐநூறுக்கு ஐநூறு எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த பத்து மார்க் போறது காரணமும் அந்த நண்பன் தான். இப்ப ஒரு நண்பன் போய் படிக்கலான்னு உட்கார்ந்தா கூட இன்னொரு நண்பன் வந்து வா விளையாடிட்டு வந்து படிச்சுக்கலாம்னு சொல்லி அந்த நண்பன் தான் அவனுக்கு இருக்கிறதே. இப்ப அந்த அணியில இருந்து ஒரு அண்ணா சொன்னாங்க, பெற்றோர்கள் வந்து நண்பர்களா நினைச்சு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்க. ஏதோ ஒரு நண்பன் வந்து என்னை பெற்றோரா நினைச்சு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்கன்னா கிடையாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பெற்றோர்கள் வேணா நண்பர்களோட இடத்துக்கு வர முடியும், ஆனா நண்பர்கள் என்னைக்குமே பெற்றோர்கள் இடத்துக்கு வர முடியாது. அதனால உறவு தாங்க நான் சொல்லுது.
தம்பி சொல்றது உண்மைதான். நம்மள ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறது நம்ம அம்மா அப்பாங்கிற உறவு தானே, நட்பா வந்து படிக்க வைக்கிறது. அட அட ஆள் ஆளுக்கு பாட்டு பாடி விவாத நிகழ்வை சூப்பர் சிங்கரா ஆக்குறாங்க.
அக்கா, அங்க இருக்கவங்க எல்லாம் சொன்னாங்க உறவு தான் சிறந்தது, உறவு தான் எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எங்க கூட வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ஒரு கஷ்டம்னா இப்ப நான் எங்க அத்தைக்கு போன் பண்றேன்னு வைங்களேன், நாலு தடவை போன் அடிச்சா அஞ்சாவது தடவை தான் அவங்க போனையே எடுப்பாங்க.
எடுத்துட்டு என்னம்மா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்வேன், அத்தை எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்பேன். அப்ப அவங்க ஒண்ணு சொல்வாங்க பாருங்க, ஏமா ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போன் பண்ணியிருந்திருக்க கூடாதா, இப்பதான் மாமா பிசினஸ்க்கு எடுத்துட்டு போனாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்குன்னு கேட்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவோம். அதுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்க, நான் தான் அப்பவே அதை செய்யாதேன்னு சொன்னேன்லன்னு ஒரு அட்வைஸை வேற கொடுப்பாங்க. சரி அவ்வளவுதான் கட் பண்ணிடுவேன். இதுவே நான் என் நண்பனுக்கு போன் பண்ணேன்னு வைங்களேன், அவன் கையில காசு இருக்கோ இல்லையோ அடுத்த அரை மணி நேரத்துல எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவான். அதுதான்க்கா ஃப்ரெண்ட்ஷிப்பு. அதனால நட்பு தான்க்கா என்னைக்குமே சிறந்தது.
ஓஹோ, இதுதான் அத்தையோட அன்பா. அத்தையோட அன்பா அழகா சொல்லி காமிச்சிட்டாங்க.
அக்கா, இப்ப நமக்கு ஒரு கஷ்டம் வரப்ப நமக்கு முதல்ல வர்றது உறவு தான். ஆயிரம் நட்பு இருந்தாலும் நமக்கு முதல்ல வர்றது உறவு தான். அவங்க அவங்க அப்ப மூணாவது மனுஷங்க தான். நண்பன் நம்மளை பாராட்டாட்டி பரவாயில்ல, நம்ம கிட்ட இருக்க குறைய அவன் எடுத்து சொல்லணும். அவன் நம்மளை அப்படி சொல்லலைன்னா நம்மளை அவன் கெடுக்கிறான்னு அர்த்தம். உறவினர்கள் அப்படி கிடையாது. நம்ம முன்னாடி நம்மளை பாராட்ட மாட்டாங்க, திட்டதான் செய்வாங்க. அந்த திட்டு தான் நம்ம வாழ்க்கையில முன்னேறணுங்கிறத ஊக்கம் கொடுக்கும். இப்ப நம்ம வாழ்க்கையில வந்து உயர்த்தினா கூட நம்ம கூட வந்து மூணு பேர் இருந்தாதான் நம்ம ந- வாழ்க்கையில உயரவே முடியும். யாருன்னா அப்பா, அம்மா, ஆசிரியர். அப்பாவும் அம்மாவும் உறவினர். ஆசிரியர் யாரு? அப்பாவோட பொறுப்பும் அம்மாவோட பாசமும் இருக்கவங்க தாங்க இருக்கிறவங்க தாங்க ஆசிரியர். இப்ப க்ளோஸா பழகுற நண்பன் கூட கடைசியில மச்சான் மாமன் தான் கூப்பிட்டுக்கிறானே தவிர்த்து வா நண்பா போ நண்பான்னு கூப்பிட்டுக்கிறது இல்ல. இதுல இருந்தே தெரியுது உறவு தான்க்கா பெருசுன்னு.
ரொம்ப அருமையா சொன்னாங்க. அவங்க ஏதோ சொல்ல வராங்க, அவங்ககிட்டயே கொடுங்க.
அக்கா, உறவுங்கிறது ரத்தத்தோடு கலந்தது. ஆனா நட்பு அப்படி கிடையாது. உற- உறவுனா உயிர் இருக்கும் வரை உறவா இருக்கும். விவேகானந்தர் சிக்காகோ செல்லும்போது all my dear brothers and sisters தானே சொன்னாரே தவிர ஆல் my dear friends சொல்லலையே. அதனாலதானே அவர் உலக புகழ் பெற்றார். தாய் மாமன்னு சொன்னாலே நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படும். உறவுங்கிறது மூச்சு காற்று மாதிரி, நம்ம எப்பவுமே சுவாசிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா நட்புங்கிறது தண்ணி மாதிரி, தேவைப்பட்ட மட் தேவைப்படுற மட்டும் குடிச்சா போதும். இதனால உறவு தான் சிறந்ததுன்னு என்று சொல்றேன்.
அருமை அருமை, ரொம்ப சிறப்பா பேசி முடிச்சிட்டீங்க. ரெண்டு அணியும் ரொம்ப அருமையா பேசிட்டாங்க. இப்ப குழப்பம் என்னமோ எனக்கு தான். ஒரு ட்ரெயின் போறதுக்கு ரெண்டு தண்டவாளம் முக்கியம். அதுல ஒரு தண்டவாளம் உடஞ்சிருந்தாவோ ஒரு தண்டவாளம் நெறிஞ்சிருந்தாவோ ட்ரெயின் கவுந்து ஆக்சிடென்ட் தான் ஆகும். அதே மாதிரிதான் ரெட்டை மாட்டு வண்டியும். ரெண்டு மாடும் ஒரே திசையை நோக்கி போகணும். ஒரு மாடு லெஃப்ட்லயோ ஒரு மாடு ரைட்லயும் போனா அந்த வண்டி கவுந்து ஆக்சிடென்ட் தான் ஆகும். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். நம்ம வாழ்க்கைக்கு நட்பு, உறவு இது ரெண்டுமே சரியா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை பயணம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால மாணவர்களாகிய நீங்க உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கணும், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். அதனால இப்ப முடிவு என்னன்னா, மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பது உறவிலும் நட்பிலும். உறவு, நட்பு இது ரெண்டுமே சிறப்பா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும்.
உறவுகளை வலுப்படுத்துவோம், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்போம். நன்றி, வணக்கம்.
நீ நானு வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா.